அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர், பேச்சாளர், நாணயவியல் அறிஞர் அண்ணன் திரு mannarmannan அவர்கள் ஒரு பொய்யர். அட ஆமாங்க, அவர் ஒரு பொய்யர். அது மட்டும் இல்லாம அவருக்கு மனநிலை சரியில்லை. அவரை மனநல மருத்துவமனையில தான் அனுமதிக்கணும். அப்படியும் இல்லையா அவரை கைது செஞ்சு சிறையில அடைக்கணும்.
டேய் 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 ஏன் பாஸ் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
யாரும் என் மேல கோபப்படாதீங்க, இதையெல்லாம் நான் சொல்லல. மூன்று நாளைக்கு முன்னாடி ரெண்டு திராவிட அறிவு ஜீவிகள் அண்ணன் மன்னர் மன்னனை நோக்கி முன்வைத்த பொய் குற்றச்சாட்டுகளும் அவதூறு கருத்துகளும் தான் இது எல்லாமே. யார் அந்த ரெண்டு பேரு அப்படின்னா, ஒருத்தர் tribes யூடியூப் சேனலை சேர்ந்த karikalan என்னும் கிருபா மோகன். இன்னொருத்தர் யாரு அப்படின்னா தமிழ் காமராசன் என்னும் இடதுசாரி செயல்பாட்டாளர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முன்னாடி நான் சொன்ன மாதிரியான பொய் குற்றச்சாட்டுகளையும் அவதூறு சேறுகளையும் அண்ணன் mannarmannan மேல அள்ளி வீசி இருக்காங்க. ஏன் ஏன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபோர்த் எஸ்டேட் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கும் அதனுடைய நெறியாளரான அருள்மொழி வர்மனுக்கும் அண்ணன் mannarmannan அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில சில முக்கியமான குற்றச்சாட்டுகளையும் அவர் முன் வச்சிருந்தாரு. என்ன குற்றச்சாட்டுகள் அப்படின்னா, வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இந்த திராவிடர்களோட ஆட்சி காலகட்டத்துல தான் தமிழ் தமிழர் சம்பந்தமான பல வரலாற்று சான்றுகளும் கல்வெட்டுகளும் ஆவணங்களும் மிக அதிக அளவுல அழிக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு ராஜராஜ சோழனை பற்றியும் தஞ்சை பெரிய கோவிலை பற்றியும் பல தகவல்கள் அடங்கிய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு ஓலைச்சுவடி தேனி மாவட்டத்தை சேர்ந்த சித்த மருத்துவரான சுப்புராஜ் கிட்ட இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு சிபிசிஐடி காவல்துறை இரவோடு இரவாக மருத்துவர் சுப்புராஜோட வீட்டு கதவை உடைச்சி அந்த ஓலைச்சுவடியை கைப்பற்றி கொண்டு போய் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. பத்து ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபதுல தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்டிஐ மூலமாக அந்த ஓலைச்சுவடிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அந்த கேள்விக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்ன பதில் சொல்லுச்சு தெரியுமா?
தெரியாது.
அட ஆமாங்க, இந்த ஓலைச்சுவடியை பத்தி நீங்க தமிழ்நாடு அரசு கிட்டையும் சரி, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கிட்டையும் சரி, எத்தனை முறை ஆர்டிஐ போட்டு கேள்வி கேட்டாலும் அதுக்கு அவங்க சொல்ற ஒரே பதில் தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது
இப்படி ஓலைச்சுவடிகளை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் படியெடுக்கப்பட்ட அறுபதாயிரம் தமிழ் கல்வெட்டுகளை திராவிட மொழி கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி மைசூருக்கு கொண்டு போய் எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வெப்பத்தாலையும் செல்ல அரிக்க விட்டும் அழிச்சது போதாது அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டு படிகளை அப்படியே மீட்டு கொண்டு வந்து இப்ப சென்னையில வச்சும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர அதையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து படிச்சு பதிப்பிச்சு புத்தகமா வெளியிடும் நடவடிக்கையை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் யாருமே முன்னெடுக்கவே இல்லை.
அப்ப எதுவுமே பண்ண மாட்டீங்களா?
அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு தொல்லியல் துறையில நாணயவியல் அப்படின்னு, அதாவது நூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு துறையே கிடையாது. இப்படி சில முக்கியமான குற்றச்சாட்டுகளை அவர் முன் வச்சிருந்தாரு. இது திராவிடர்களை ரொம்ப கோபப்படுத்தி இருக்கும் போல.
என்ன உண்மையை சொன்னா எரியுதா?
இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றோம் அப்படின்னு தான் இந்த கரிகாலனும் தமிழ் காமராசனும் இந்த காணொலியவே வெளியிட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அண்ணன் mannarmannan அவர்கள் முன்வைத்த எந்த குற்றச்சாட்டுக்கும் இவங்க தகுந்த சான்றுகளோட பதில் சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலா அந்த குற்றச்சாட்டே பொய், அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல அப்படின்னு ஒரு முழு பூசணிக்காய இல்ல ஒரு முழு பூசணிக்காய் தோட்டத்தையே வாழை இலை சோத்துக்குள்ள வச்சு பூசி மொழுகிட்டாங்க. போற போக்குல நாம் தமிழர் கட்சியையும் கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. இதையெல்லாம் எப்படி அமைதியா கடந்து போக முடியும்? அதான் இவங்களுக்கு ஏன் ஸ்டைல்லையே பதில் சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
இப்ப mannarmannan முன்வைத்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பதில் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, mannarmannan சொல்ற மாதிரி சித்த மருத்துவர் சுப்புராஜிடம் இருந்த ராஜ ராஜ சோழனை பற்றிய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அந்த ஓலைச்சுவடியை தமிழ்நாடு சிபிசிஐடி காவல்துறை ஒன்னும் ராத்திரியோட ராத்திரியா அவரோட வீட்டு கதவை உடைச்சி கைப்பற்றி கொண்டு போகல. அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கல. அதனால தான் சொல்றோம் mannarmannan அவர்கள் ஒரு பொய்யர். உண்மையாகவே என்ன தெரியுமா நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பத்துல தேனி மாவட்டத்தின் ஆட்சியரான கலெக்டரான முத்துவீரன் போட்ட உத்தரவின் பேரில் உத்தமபாளையம் ஆர்டிஓ மோகனதாஸ் தான் மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட போய் அந்த ஓலைச்சுவடியை வாங்கி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கிட்ட கொடுத்தாரு. இதுக்கு இரண்டாயிரத்தி பத்து அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வெளியான தினமலரில் வந்த செய்தியே சான்றா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது உண்மைதான், அப்படி ஒரு செய்தியும் இருக்கு. அதை நானே உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, அவங்க சொல்ற மாதிரி போட்டு இருக்கா.
ஜூம போட்டு பாப்போம். இந்தடா.
ஆனா இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு ஓலைச்சுவடிய கைப்பற்றி கொண்டு வர சொல்லி மாவட்ட ஆட்சியர் ஏன் உத்தரவு போடணும்? அவருக்கு இதான் வேலையா? எதுக்காக மாவட்ட ஆட்சியர் இதுக்குள்ள வரணும்? யார் சொல்லி வராரு? அப்படி அந்த ஓலைச்சுவடியில என்னதான் இருக்கு? அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் சொல்ற மாதிரி உத்தமபாளையம் ஆர்டிஓ மோகனதாஸ் மட்டும்தான் அன்னைக்கு மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட இருந்து அந்த ஓலைச்சுவடியை வாங்கிட்டு வந்தாரா? ஆர்டிஓ கூட வேற யாருமே போலையா? உண்மை என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு முன்கதை இருக்கு. அதை பத்தி நாம சுருக்கமா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
ஓகே, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஓலைச்சுவடிகள் துறை தலைவர் மாதவன், உதவி பேராசிரியர் கலாஸ்ரீ, துறை பதிவாளர் சரவணன் இவங்களோட தலைமையில ஓலைச்சுவடிகளை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பயிலரங்கம் நடத்தப்பட்டுச்சு. இந்த பயிலரங்கத்தை பற்றி பதிவாளர் சரவணன் தினமலர் நிருபர்கிட்ட ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அந்த பேட்டியில தான் முதல் முறையாக இந்த ராஜ ராஜ சோழனை பற்றிய ஓலைச்சுவடி தகவல்களை அவர் வெளியிட்டாரு. அதாவது தேனி மாவட்டத்தை சேர்ந்த சித்த மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட ராஜ ராஜ சோழனை பற்றியும் தஞ்சை பெரிய கோவிலை பற்றியும் பல அரிய தகவல்கள் அடங்கிய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு ஓலைச்சுவடி இருக்கு. அந்த ஓலைச்சுவடிய எப்பாடுபட்டாவது மீட்டு கடந்த மாதம் நடந்த, அதாவது இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் மாதம் தஞ்சையில் நடந்த தஞ்சை பெரிய கோவிலின் ஆயிரமாவது ஆண்டு நிறைவு விழாவின் போது முதலமைச்சர் கையில ஒப்படைக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தோம். ஆனா மருத்துவர் சுப்புராஜ் அந்த ஓலைச்சுவடிகளை கொடுக்க மறுக்கிறாரு. தன்னுடைய வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு போயிட்டாரு. அதனால அந்த ஓலைச்சுவடியை மீட்டு முதலமைச்சர் கையில ஒப்படைக்கணும் அப்படிங்கிற திட்டம். அதாவது தெளிவா சொல்லணும் அப்படின்னா கருணாநிதியோட கையில கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டம் கடைசி வரைக்கும் நிறைவேறவே இல்லை. அதனால தான் தேனி மாவட்ட கலெக்டரான முத்துவீரன் கிட்ட சொல்லி அந்த ஓலைச்சுவடியை எப்படியாவது மீட்டு தர சொல்லி கேட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இப்படிதான் தேனி மாவட்ட ஆட்சியரான முத்துவீரன் இந்த நிகழ்ச்சிக்குள்ளேயே வராரு.
பதிவாளர் சரவணன் இதை விட இன்னொரு முக்கியமான செய்தியும் அந்த பேட்டியில சொன்னாரு. அது என்ன தெரியுமா? இது நாள் வரைக்கும் ராஜராஜ சோழனை பற்றிய ஓலைச்சுவடி இருக்கு, ஓலைச்சுவடி இருக்கு அப்படின்னு மட்டும்தான் நாம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த ஓலைச்சுவடி கட்டுக்குள்ள மொத்தமா மூவாயிரத்தி அறுநூறு ஓலை ஏடுகள் இருக்கு அப்படிங்கிற துல்லியமான எண்ணிக்கையையும் பதிவாளர் சரவணன் சொல்லி இருந்தாரு. அந்த பேட்டியோட செய்தித்தாள் நகல் இதுதான். இந்த செய்தியை அப்படியே தூக்கி ஓரம் வைங்க, சரியா? அடுத்ததா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் கோரிக்கையை ஏற்று தேனி மாவட்ட ஆட்சியரான பூ முத்துவீரன் சித்த மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட இருந்து ராஜராஜ சோழனை பற்றிய அந்த ஓலைச்சுவடிய வாங்கிட்டு வர சொல்லி உத்தமபாளையம் ஆர்டிஓ மோகனதாச அனுப்பி வச்சாரு. அண்ட் ஆர்டிஓ மோகனதாஸ் கிட்ட தான் சித்த மருத்துவர் சுப்புராஜ் அவர்கள் தன்னிடம் இருந்த ராஜராஜ சோழனை பற்றிய அந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஓலைச்சுவடிய ஒப்படைச்சாரு அப்படின்னு தினமலர் செய்தியும் தெளிவா சொல்லுது. இத வச்சுக்கிட்டு தான் இந்த ரெண்டு திராவிட அறிவு ஜீவிகளும் இங்க பாருங்க, mannarmannan பொய் சொல்லிட்டாரு, ஓலைச்சுவடிகளை வாங்கிட்டு வந்தது சிபிசிஐடி போலீஸ் கிடையாது, உத்தமபாளையம் ஆர்டிஓ மோகனதாஸ் தான் இந்த ஓலைச்சுவடிகளை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஓ அப்படியா? சித்த மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட இருந்து ராஜராஜ சோழனை பற்றிய அந்த ஓலைச்சுவடிய வாங்கிட்டு வர்றதுக்காக உத்தமபாளையம் ஆர்டிஓ மோகனதாஸ் மட்டும்தான் அன்னைக்கு தனியா போனாரா? உண்மை அது கிடையாது. அன்னைக்கு ஆர்டிஓ மோகனதாஸ் கூட இன்னும் ரெண்டு பேர் போனாங்க. ஒருத்தர் வட்டாட்சியர் மனோகரன், இன்னொருத்தர் அந்த பகுதி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சப் இன்ஸ்பெக்டர் கபிபுல்லாவும் கூட போய் தான் சித்த மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட இருந்து அந்த ஓலைச்சுவடிகளை கைப்பற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தொடர்பான செய்தியும் அதே தேதியில வெளியான, அதாவது ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வெளியான தினமணி செய்தித்தாள்ல தெளிவா குறிப்பிடப்பட்டு இருக்கு. இப்ப இந்த செய்திய இந்த ரெண்டு திராவிட அறிவு ஜீவிகளும் ஏன் நம்ம கிட்ட இருந்து மறைச்சாங்க? மறைச்சாங்களா இல்ல அவங்களுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாதா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
சரி, ஓகே, நாம பாயிண்ட்டுக்கு வரலாம். ஈ அடிக்கிற இடத்துல இரும்புக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓலைச்சுவடியை கைப்பற்றி கொண்டு வரும் இடத்தில் காவல்துறைக்கு என்ன வேலை? இப்ப ராஜராஜ சோழனை பற்றிய ஓலைச்சுவடி என்பது மருத்துவர் சுப்புராஜோட சொத்து. அதை அவர்கிட்ட இருந்து முறைப்படி கேட்டு வாங்கி அதற்கு சமமான ஈடான ஏதாவது நஷ்ட ஈட அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அந்த ஓலைச்சுவடியை அவர்கிட்ட இருந்து கொண்டு வந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லாம காவல்துறையோட போய் மிரட்டும் தொனியில அவர்கிட்ட இருந்து அந்த ஓலைச்சுவடியை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. தெளிவா சொல்லணும் அப்படின்னா காவல்துறையை வச்சு பயமுறுத்தி மிரட்டி அந்த ஓலைச்சுவடியை அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த தினமணி செய்தியில இருந்து நமக்கு தெளிவா தெரிய வருது. இப்ப இந்த செயலுக்கும் சிபிசிஐடி போலீசார் ராத்திரியோட ராத்திரியா மருத்துவர் சுப்புராஜோட வீட்டு கதவை உடைச்சி அந்த ஓலைச்சுவடியை கைப்பற்றி கொண்டு வந்ததா mannarmannan சொன்னதுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? இப்ப இதுக்கு இந்த ரெண்டு திராவிட அறிவு ஜீவிகளும் என்ன பதில் சொல்ல போறாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அட, முக்கியமான ஒரு செய்திய மறந்துட்டேன் பாத்தீங்களா? இப்ப அந்த ஓலைச்சுவடிய சிபிசிஐடி போலீஸ வச்சு வாங்கிட்டு வந்தாங்களோ இல்லனா ஆர்டிஓ ஆபீசரை வச்சு வாங்கிட்டு வந்தாங்களோ, எது எப்படி வேணும்னாலும் இருக்கட்டும், வாங்கிட்டு வந்த அந்த ஓலைச்சுவடி இப்ப எங்க இருக்கு, அதுக்கு என்ன ஆச்சு? இதுதானே முக்கியமான கேள்வியே. இதுதானே mannarmannan முன்வைத்த முக்கியமான குற்றச்சாட்டே. ஆனா இந்த ரெண்டு திராவிட மேதைகளும் கடைசி வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. எப்படி சொல்லுவாங்க? அவங்களுக்கு இத பத்தி எந்த ஒரு தகவலும் தெரியாது அப்படிங்கிறது அவங்களோட வீடியோவை பார்க்கும்போது நமக்கு தெளிவா தெரிய வருது.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
உண்மை என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்துல வெளியான தினமணி தினமலர் செய்திகளை அடிப்படையா வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபது வாக்குல நாம் தமிழர் கட்சியின் தமிழ் மீட்சி பாசறையும் தமிழ் அறிவன் கழகத்தை சேர்ந்த அறிவன் சீனிவாசனும் தகவல் அறியும் உரிமை சட்டம் ஆர்டிஐ மூலமா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கிட்ட அந்த ஓலைச்சுவடி எங்க இருக்கு, அத ஆராய்ஞ்சி பார்த்தீங்களா, பதிப்பிச்சிங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அதுக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா?
தெரியாது சார்.
தெரியாது.
இத பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இத வாங்கிட்டு வந்த ஆர்டிஓ கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி உத்தமபாளையம் ஆர்டிஓ கிட்ட ஒரு ஆர்டிஐ போட்டு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
தெரியவே தெரியாது சார்.
தெரியாது, எங்களுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த நிகழ்ச்சியில சம்பந்தப்பட்ட தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், தேனி மாவட்ட ஆட்சியர், உத்தமபாளையம் ஆர்டிஓ, சப் இன்ஸ்பெக்டர் கலிபுல்லா அப்படின்னு யார்கிட்ட நீங்க ஆர்டிஐ போட்டு கேள்வி கேட்டாலும் அவங்க சொல்ற பதில் ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. அப்படின்னா அந்த ஓலைச்சுவடி எங்க தான் போச்சு, அதுக்கு என்னதான் ஆச்சு? இல்ல அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலையா? மருத்துவர் சுப்புராஜ், ராஜராஜ சோழனின் ஆயிரம் ஆண்டு பழமையான ஓலைச்சுவடி, இது எல்லாமே பொய்யா? நடக்காத ஒரு நிகழ்ச்சியை பத்தியும் இல்லாத ஒரு நபரை பத்தியும் இல்லாத ஒரு ஓலைச்சுவடியை பத்தியும் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு முக்கியமான முன்னணி செய்தி ஊடகங்களான தினமணியும் தினமலரும் செய்தி வெளியிட்டாங்களா? என்ன கேலி கூத்து இதெல்லாம்! மக்களை எவ்வளவு முட்டாளா நினைச்சிருந்தா இப்படி ஒரு பதில இவங்க எல்லாரும் சொல்லி இருப்பாங்க. இதுக்கு பேரு வரலாற்று அழிப்பு இல்லாம வேற என்ன? இதத்தானே அண்ணன் மன்னர் மன்னனும் சொல்றாரு. இப்ப நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் சரவணன் கேட்டுக்கிட்டதால தான் தேனி மாவட்ட ஆட்சியரான முத்துவீரன் மருத்துவர் சுப்புராஜ் கிட்ட இருந்து அந்த ஓலைச்சுவடிய வாங்கித்தர வேலையிலேயே இறங்குறாரு. ஆனா ஆர்டிஐ போட்டு கேட்கும் போது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்ன சொல்லுது? நாங்க அப்படி ஒரு ஓலைச்சுவடியை கேட்கவே இல்லை, எங்க கிட்ட அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை, எங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு பச்சையா பொய் சொல்லுது. அவங்க சொல்ற பொய்க்கு இந்த கரிகாலனோ தமிழ் காமராசனோ முட்டு கொடுக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யார் பொய்யர், யார் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள்? அண்ணன் மன்னர் மன்னனா இல்ல இவங்க ரெண்டு பேருமா? அடுத்ததா இவங்க முன்வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தமிழ் மரபு அறக்கட்டளையை சேர்ந்த சுபாஷினி அவர்கள் மேல தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அவங்க ஓலைச்சுவடிகளை சேகரித்து அதை இணையதளத்துல வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான அபாண்டமான குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி முன்வைக்குது. இதன் மூலமா அந்த அம்மாவை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து காசு பறிக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மிக கொச்சையான கேவலமான ஒரு குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியை நோக்கி முன் வச்சிருக்கிறாங்க.
அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? தமிழ் மரபு அறக்கட்டளையை சேர்ந்த சுபாஷினி அவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து சேகரித்த எல்லா ஓலைச்சுவடிகளையும் அவங்க தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கே திருப்பி கொடுத்துட்டாங்க. இத பத்தி ஆனந்த விகடன் நிருபர் நேர்ல போய் ஆய்வு செஞ்சு, அதாவது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கே நேர்ல போய் ஆய்வு செஞ்சு ஒரு ஆர்டிக்கல் எழுதி இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு திராவிட அறிவு ஜீவிகளும் எவ்வளவு பெரிய பித்தலாட்ட பேர் வழிகள் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்துல இருந்தே நமக்கு தெளிவா தெரிய வரும். ஏன் தெரியுமா? இவங்க குறிப்பிடுற அதே ஆனந்த விகடன் ஆர்டிக்கல்ல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அதை இவங்க ரெண்டு பேருமே திட்டம் போட்டு மறைச்சிட்டாங்க. அது என்ன தெரியுமா? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமும் தமிழ் மரபு அறக்கட்டளையும் தென் மாவட்டங்கள்ல இருந்து மொத்தமாக எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓலைச்சுவடிகளை சேகரிச்சாங்க. அந்த ஓலைச்சுவடிகள்ல என்ன இருக்கு, அதுல என்ன குறிப்பு எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியாம தான் அதை வகை பிரிக்காம அதன் மேல எண்கள் போடப்படாம மொத்தமா குமிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள் துறையின் பேராசிரியர் கோவை மணி ஆனந்த விகடனுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆனா அதே நேரத்துல சுபாஷினி தன்னுடைய தமிழ் மரபு அறக்கட்டளையின் இணையதளத்துல நாங்க சிலப்பதிகாரம், நாலடியார், குற்றால குறவஞ்சி ஆகிய நூல்களை சேகரிச்சிருக்கிறோம் அப்படின்னு பதிவேற்றம் செய்கிறாங்க. இப்ப சேகரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள்ல என்ன இருக்குன்னே தெரியாம தான் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமே அதை வகை பிரிக்காம அப்படியே மொத்தமா போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எங்க கிட்ட சிலப்பதிகாரமும் நாலடியாரும் குற்றால குறவஞ்சியும் இருக்கு அப்படின்னு இந்த அம்மாவுக்கு எப்படி தெரிய வந்துச்சு? இவங்க சேகரிச்ச இந்த நூல்கள் எதுவுமே எங்க கிட்ட ஒப்படைக்கப்படல. அதுக்காக சுபாஷினி மேல பல்கலைக்கழகம் சார்பாக நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் அப்படின்னு பேராசிரியர் கோவை மணி தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறாரு. இதுவும் அதே ஆனந்த விகடன் ஆர்டிக்கல்ல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த ரெண்டு யோக்கிய சிகாமணிகளும் அதை பத்தி வாயே திறக்கல. ஏன்பா இது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா? சேகரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள்ல என்ன இருக்கு அப்படின்னு தானே அந்த அம்மா தன்னுடைய இணையதளத்துல பதிவு செஞ்சாங்க. இதுக்காக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஏன் அந்த அம்மாவுக்கு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னு கேட்டா இதுக்கு பின்னாடியும் ஒரு குட்டி கதை இருக்கு. அது என்ன அப்படின்னா, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வ ஐ சுப்பிரமணியம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அதாவது சிலப்பதிகாரத்திற்கான மாற்று பிரதி, ஒரு புதிய ஓலைச்சுவடிய யாரு கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு பல்கலைக்கழகத்திலேயே வேலை போட்டு தரப்படும் அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டாரு. ஏன் சிலப்பதிகாரத்திற்கான மாற்று பிரதி புது ஓலைச்சுவடி அவ்வளவு முக்கியம் தெரியுமா? உவேசா அவர்கள் தன்னுடைய சிலப்பதிகாரத்தை பதிப்பித்த பிறகு அவருக்கு இன்னொரு மாற்று படி கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆச்சு. அதன் பிறகுதான் அவரு ரெண்டாவது பதிப்பையே கொண்டு வந்தாரு. அதன் பிறகு இப்ப வரைக்கும் கூட சிலப்பதிகாரத்திற்கு ஒரு மாற்று பிரதி புது ஓலைச்சுவடி கிடைக்கவே இல்லை. இன்னமும் கூட சிலப்பதிகாரத்தில் திருத்தப்பட வேண்டிய பாட வேறுபாடுகள் நிறைய இருக்கு. அப்படி திருத்தணும் அப்படின்னா அதுக்கு புது பிரதிகள் தேவைப்படுது. அதனால தான் அந்த ஓலைச்சுவடிகளை சேகரிச்சு தரவங்களுக்கு பல்கலைக்கழகத்திலேயே வேலை போட்டு தரப்படும் அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பை பல்கலைக்கழக துணைவேந்தர் வ ஐ சுப்பிரமணியம் வெளியிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தன்னிடம் கிடைத்த சிலப்பதிகார ஓலைச்சுவடிய இந்த அம்மா யூனிவர்சிட்டிக்கு கொடுக்காம நேரடியா தன்னுடைய தமிழ் மரபு அறக்கட்டளையின் இணையதளத்துல பதிவேற்றி இருக்கிறாங்க. இது தப்பு தானே? இதுக்காக தான் அந்த அம்மாவிற்கு பல்கலைக்கழகம் சார்பாக நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு துறை பேராசிரியர் கோவை மணியும் விகடன் ஆர்டிக்கல்ல தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இதத்தான் இந்த ரெண்டு அயோக்கிய சிகாமணிகளும் தங்களோட வீடியோவில் சொல்லாம மறைச்ச செய்திகள். இதைத்தானே நாம் தமிழர் கட்சியும் கேக்குது. சுபாஷினி அவர்கள் சேகரித்த ஓலைச்சுவடிகள் எங்க? அதையெல்லாம் டிஜிட்டல் காப்பி எடுத்துதான் சொல்றாங்களே, அந்த டிஜிட்டல் காப்பி எங்க? இன்னொரு விஷயத்தையும் சொல்லட்டுமா? தமிழ் மரபு அறக்கட்டளை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓலைச்சுவடிகளை சேகரிச்சாங்க. ஆனா இதே சுபாஷினி அவர்கள் தினத்தந்தி முத்துச்சரத்திற்கு ஒரு பக்கம் முழுசா ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதுல என்ன தெரியுமா சொன்னாங்க? தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ரெண்டு லட்சம் ஓலைச்சுவடிகளை சேகரிச்சோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அவங்களோட பேட்டி தான். எங்க அந்த ரெண்டு லட்சம் ஓலைச்சுவடி யாருக்கிட்ட கொடுத்தாங்க? சரி, ஓகே, அதையெல்லாம் டிஜிட்டல் காப்பி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த டிஜிட்டல் காப்பி எங்க?
இதைத்தானே நாம் தமிழர் கட்சியோட வீரத்தமிழர் முன்னணி கேட்டுச்சு. இது எப்படி அவதூறாகும்? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நாம் தமிழர் கட்சி அந்த அம்மா கிட்ட இருந்து காசு பறிக்க முயற்சி பண்ணுச்சு அப்படிங்கிற கொச்சையான போலியான பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய பித்தலாட்ட பேர்வழிகள் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தெரியுதா உறவுகளே? இப்படிதான் இவங்க வெளியிட்ட நாற்பத்தி ஐந்து நிமிட காணொளி முழுக்க வெட்டு ஒட்டு திரிபு அவதூறு வன்மம் பொய் பித்தலாட்டம் அப்படின்னு நிறைஞ்சு கிடக்குது. இது எல்லாத்துக்கும் நாம பதில் சொல்ல தேவையில்லை. நாணய சேகரிப்புனா என்ன, கல்வெட்டு படியெடுக்கிறதுனா என்ன, அதை பாதுகாக்கிறதுனா என்ன, அதை பதிப்பிக்கிறதுனா என்ன, அண்ணன் மன்னர் மன்னனோட கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் தெரியாம நாற்பத்தஞ்சு நிமிஷம் டம்மியா உட்காந்து பேசியிருக்கிறாங்க இந்த ரெண்டு திராவிட அறிவு ஜீவிகளும். அப்புறம் karikalan அவர்களே, உங்க அறிவியல் மேதை மிஸ்டர் ஜி கே வெளியிட்ட சிஸ்டின் தொடர்பான காணொலிக்கு அண்ணன் mannarmannan அவர்கள் ரெண்டு மணி நேரம் காணொலி வெளியிட்டு எல்லா சான்றுகளோடையும் அடிச்சு உடைச்சிருக்கிறாரு. தயவு செஞ்சு அதை போய் பார்த்துட்டு வா, சரியா? எதை பத்தியும் தெரியாம அடிப்படையும் புரியாம வந்து உக்காஞ்சிட்டு பேட்டி எடுக்க வேண்டியது. இதுக்காக நான் வேற ரெண்டு மணி நேரமா ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல இவங்க முன் வச்ச அடுத்த குற்றச்சாட்டுகளுக்கும் வேற ஒரு காணொலியில பதில் சொல்றேன். சரியா உறவுகளே? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.